ஏடி மாலு பல தடவை உனக்கு சொல்லிட்டேன் டேபிள் மேல ஏறி நிக்காத நிக்காத சொல்லி ஏடி நான் என்ன ஊர் இடத்துல சாரோட இடத்துல உனக்கு என்ன ஏடி மாலு மீன் சொல்றதை கேளுடி சாரங்க வந்தா திட்டுவாங்க நீ அவங்களுக்கு கோவத்தை தான் ஏடி போங்கடி இத செய்யாத செய்யாத நம்ம தான் இதே மாதிரி சொல்லுவாங்க உனக்கு கேட்க இப்ப வந்து விட அப்பதான் நீ ஏய் கீழே இறங்கி நில்லுடி ஏண்டி சாருக்கு மேல ஏறி ஏறி நிக்க ஏடி மாலு உன்கிட்ட எங்களுக்கு புரியுது நீ குட்டச்சியா இருக்கிறதுனால நீ இதெல்லாம் பண்றே ஏடி நாடகம் அவன் கிட்ட ரொம்ப ஒண்ணும் கடையாதுடி நான் என்ன மாலு இங்க உட்கார்ந்திருக்கிற இடம் போதுமா இல்ல பிரின்சிபல் கிட்ட சொல்லி ஃபேன்ல ஏதும் போட்டு தரட்டுமா சரி தொடச்சிட்டில கீழே இறங்கு நீ உட்காந்து உட்காந்து காலச்சாதான் அங்க இருக்கு நானும் ரொம்ப நாளா பாக்க யாரோட செருப்பு காலச்சு இதுன்னு தெரியல ஏன் அது நீ தானா சரி சரி அதெல்லாம் போகட்டும் இதுக்கு மேல அப்படிலாம் ஏறக்கூடாது இதே கடைசியா வச்சுக்க சார் இன்னும் லஞ்ச் டைம் முடியல சார் என்ன ராணி நீயும் அவ கூட சேர்ந்து சேர்ந்து வாய் ஓவரா இருக்கே இந்த பக்கம் வரக்கூடாதோ லஞ்ச டைம்னா அப்படி இல்லைங்க சார் லஞ்ச டைம் பக்கம் சார் எல்லாம் வர வரமாட்டாவளே ஏதோ அவசரமா இருந்தா தான் வருவாவோ உங்களுக்கு எதுவும் தேவனா நாங்களே வருவோமேனு சொன்னேன் சார் கிளாஸ் டைம்ல தான் வரலாம்னு நினைச்சேன் ஒன்னும் சரியில்லை அதனால தான் இப்பவே வந்து பார்க்கலாம்னு வந்தேன் என்னாச்சு சார் ஏதோ பிராப்ளமா டிவிஷன் டெஸ்ட் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு உங்க மார்க் எல்லாம் கொடுக்கவேனமா ஐயோ என்னன்னு தெரியலையே திருத்த மாட்டாங்கன்னு சொன்னாங்க இதையும் திருத்திட்டாங்களோ சார் வரக்கம் போல நான் நல்ல சார் ஆனா நான் வழக்கம் போல முப்பது முப்பது மார்க் பே அதே முப்பது தான் எடுத்திருக்கேன் ரொம்ப நீ ரொம்ப கம்மியா படிச்சிட்டு இருக்க மாலு சரி இல்ல. இனிமே நீ வந்து ஸ்பெஷல் கிளாஸ்க்கு எல்லாம் வந்தாலும் உன் பேரே லிஸ்ட்ல சேர்த்தாச்சு வேற யார் சார் பஸ் மார்க்கே ராணி இல்ல. நானும் மீனு மேல நிறைய நம்பிக்கை வச்சிருக்கேன் ஆனா மீன் போற போக்க பார்த்தா அது வந்து அது வந்து அது வந்தது போனதெல்லாம் இருக்கட்டும் இந்த வருஷம் நல்ல மார்க் எடுப்பேன்னு பார்த்தேன் டென்த்லாம் நல்ல மார்க் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்க இந்த தடவை சோதப்பை விட்டுறாத மீனும் என்ன சார் சொல்றீங்க நம்ம மீனும் ஃபர்ஸ்ட் மார்க் இல்லையா அப்ப யாரு சார் ஃபர்ஸ்ட் மார்க் மீனும் ஃபர்ஸ்ட் மார்க்கும் இல்ல நல்ல மார்க்கும் இல்ல வெறும் 10 மார்க் சொல்லணும்னா மாலுவ விட ரொம்ப கம்மி இது நம்ம மீனுவா என்ன மீனும் உன் சிந்தனை எல்லாம் எங்க இருக்கு பரிச்ச நேரத்துல உன்னை அப்புறம் கவனிக்கிறேன்

கண்டிப்பா நல்ல மார்க் எடுப்பேன் சார் சொன்னா மட்டும் பத்தாவது மீனோ உன் ஸ்கூல் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கு நல்ல மார்க் எடுக்கிற வழியை பாரு சரி நான் வாரேன் எடி மீனு அதுதான் சார் பேசிட்டு போயிட்டார்ல திரும்ப திரும்ப நீங்களும் எனக்கு அட்வைஸ் பண்ண பாக்காதீங்க எனக்கு எல்லாம் தெரியும் ஒரு தடவை மார்க் கம்மி ஆயிட்டா உடனே மட்டம் தட்ட ஆரம்பிச்சிடுவீங்களே சே உங்க எல்லாம் फ्रेंड्स னு சொல்றதுக்கு எனக்கே அசிங்கமா இருக்கு எடி இப்ப நம்ம என்னடி சொன்னோம் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லடி நம்ம போற போக்கே சரியில்லடி என்னத்த நினைச்சானே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது

ஒரே பேச ஆரம்பிக்கிறாங்க என்ன ஒரு கொஞ்சம் மார்க் கம்மியா எடுத்துட்டேன் ஏதோ கவன குறைவால அது போக எந்த லூசு பக்கி பரப்பி விட்டுச்சுன்னு தெரியல ரிவிஷன் டெஸ்ட் எல்லாம் திருத்த மாட்டாவனு அதனால கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன் இல்ல இல்ல இதெல்லாம் நான் என்னையே ஏமாத்திக்கிறேன்னு நல்லாவே தெரியுது மார்க் தான் ரொம்ப முக்கியம் இனிமே இதெல்லாம் சிந்தனை எல்லாம் தூக்கி போட்டு படிக்கிற தான் பாக்கணும் என்னம்மா வாங்க வந்து ஜாமான் எல்லாம் எல்லாம் வாங்கி அரைச்சுப்பா கொஞ்சோன்னு கத்திரிக்காய் மட்டும் வாங்கிட்டு போனா போதும் நாளைக்கு புளிக்குழம்பு குழம்பு வச்சிடலாம் எம்மா எப்ப பார்த்தாலும் கத்திரிக்காய் குழம்பு போட்டே செய்றியலே புளிக்குழம்பு குழம்பு புளி வேற ஏதாச்சும் செஞ்சா என்ன என் மவனுக்கு விதவிதமா செஞ்சு கொடுக்க எனக்கும் ஆசைத்தான் என்னத்த செய்ய எனக்கு எது தெரியுதோ அதை தானே செய்ய முடியும் எம்மா அதுதான் இப்ப எம்முட்டோ வந்துருச்சு எதையாவது பாத்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா சமைச்சு தாயம்மா ஆசைப்படுறேன் சரி நானும் முயற்சி பண்றேன் கத்திரிக்காய் வச்சு வேற என்ன செய்யலாம் சம்பல் செஞ்சிருவோமா கத்திரிக்காவணி உடவே மாட்டியாமா பொழுதனிக்கே கத்திரிக்காய் கத்திரிக்காய்னு கிடைக்கிய இல்லப்பா நீ சின்ன பிள்ளைல கத்திரிக்காய் ரொம்ப விரும்பி திம்பாப்பா அதுதான்ப்பா இப்ப சுத்தமா அத நான் விரும்புறதே இல்லம்மா போதும் எனக்கு கத்திரிக்காய் தின்னு தின்னு கண்ணு முழி எல்லாம் வெளியே வந்த மாதிரி இருக்கு என்னப்பா சொல்ற கண்ணு முழி வெளியே வருதா அப்படினா அது ஏனாப்பா வேணாப்பா கத்திரிக்காவே வேணாப்பா சரிம்மா ஓரமா வாங்க பஸ் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு பேசாம வீட்டுல இருங்கன்னா கேட்கவே மாட்டிக்கிறீங்க என் மூட்டு நேரம்ப்பா வீட்டுல இருந்து சீரியலா பாக்குறது போர் அடிக்கிறதுன்னு தான் வந்தேன் ஏன்னா அம்மா சாயங்கால நேரத்தில் வாக்கிங் போங்க வாங்க இந்த மாதிரி கடத்தெருவுக்கெல்லாம் வர வேணாம் ரோட்டில் நிறைய வண்டியெல்லாம் போகுது பாருங்க சரி சரி மவனையா மவனுக்கு என் மேலே எம்முட்டு தெரியும் வண்டியில் வர சொன்னாலும் வர மாட்டேங்கிறிய இருங்க எதுவும் ஆட்டோ வருதான்னு பார்க்க எப்பா நடக்கிற தூரம் தானப்பா நடந்தே போவோமே சும்மா இரும்மா உனக்கு ஒன்றும் தெரியாது அப்படி தான் சொல்லுவா வீட்டுக்கு போனோம்னா காலை நோவுதும் இரு ஆட்டோ பிடிக்கிறேன்

இல்லம்மா நாங்க இந்த பக்கம் இல்லை இங்க கடத்தலுக்காக வந்திருக்கோம் ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஆட்டோவே வராதா இந்த பக்கத்துக்கு அதெல்லாம் வேணாமா பொம்பளை புள்ள சின்ன புள்ள நீ எல்லாம் போய் அந்த வேலை ஏன் பாக்க வேலை முடிஞ்சா வீட்டுக்கு போகணும் கிளம்பு ரொம்ப நன்றி மாலு உன் பேரு மாலு தானே சரி நீயும் எங்களோட ஆட்டோலயே வந்துறியா உன் வீட்டுல உங்களை விட்டுறோம் ஆமாப்பா ஆமாப்பா வயசு பண்ண எப்படி ரோட்ல விட்டுட்டு போக முடியும் ஆமாம்மா நீ கூட வந்துரு அதுக்கு என்ன இன்னொரு நாளைக்கு கூட்டிட்டு போறேன் உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டு வா

என்னப்பா இது பொண்ணு ஒரு மார்க்கமா இருக்கு பேச்சே சரியில்லையே எதை வச்சுமா அப்படி சொல்ற அவ பேச்சிலேயே தெரியுது ஏதோ உன்னை ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு ஏமா நீ வேற அந்த புள்ளிய ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் பாத்துருக்கேன் அது சின்ன புள்ளம்மா எதுல சின்ன புள்ள அது பன்னெண்டாவது முடிக்க போது காலேஜுக்கு போகுது நீ இப்பதான் ப்ரொஃபஸரா போய் சேர்ந்துருக்க அதெல்லாம் சின்ன புள்ள எல்லாம் கிடையாது ஏமா நீயா ஏதாவது பேசி முடிச்சு போட்டு விட்டுறாத பேசாம நீ கிளம்பு உன்ட்ட இதுதான் உங்களுக்கு கெட்ட பழக்கம் எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணுவேன் ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட பேசிடக்கூடாது இவளை முடிச்சு வைக்கலாமா இவளை முடிச்சு வைக்கலாமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவேன் என்னத்தப்பா செய்ய பெத்தவங்களா போயிட்டா பிள்ளைகளுக்கு கல்யாணம் வயசு வந்துட்டா பாக்குற பொண்ணெல்லாம் மரமவளானா தான் தோணுது அது சரி அதுக்குன்னு இப்படித்தான் ஓவர பியாச்சுக்கிட்டு இருப்பியோ பியாசாம போ இந்த ஆட்டோ வருது பாரு ஏறு போய் வீட்டுக்கு அது சரி இப்ப நீ தப்பிச்சிருக்கலாம் போவ போவ எல்லாம் நடக்கிறதப்ப உனக்கே தெரியும் நான் எதை சொல்றேன்னு சரி வா போவோம்